அணுவை துளைத்து ஏழ்கடலை புகட்டி குறுகத் தரித்த குறள்.
ஜெய் ஸ்ரீராம். ஸ்ரீ டிவி நேயர்களுக்கு வணக்கம். சீக்கிய மதத்தினுடைய பத்தாவது குரு குரு கோவிந்த் சிங் ஆவார். நாற்பத்தி இரண்டு ஆண்டுகளே வாழ்ந்தவர். அந்த நாற்பத்தி இரண்டு ஆண்டுகளுமே ஒரு தியாக சரித்திரம் என்று தான் சொல்ல வேண்டும். அவருடைய தந்தை குரு தேஜ் பகதூர் என்பவர் அவுரங்கசீபால் மிக கொடூரமான முறையிலே கொலை செய்யப்பட்டார். மதம் மாற மறுத்த ஒரே காரணத்தினாலே அவர் கொலை செய்யப்பட்டார். ஆகவே மிக சிறிய வயதிலே குரு கோவிந்த் சிங் ராஜாவாக தலைமை பொறுப்பேற்று வந்து இந்த மிலேச்சிய இஸ்லாமிய பயங்கரவாத அராஜக ஆட்சியை தடுத்து நிறுத்தி இந்து தர்மத்தை காப்பேன் என்ற உறுதி ஏற்றுக்கொண்டு பெரும் படை திரட்டினார். படை திரட்டுதல் என்றால் ஏற்கனவே அவருடைய பெரிய படையெல்லாம் ஒன்றும் இல்லை. ஏனென்றால் இவர் தந்தையே போர் புரிந்து போர் புரிந்து படையெல்லாம் சிதைந்து போனது. இவர் சாமானியர்களை சந்தித்து தர்மத்தினுடைய மேன்மை எடுத்து உரைத்து, இந்த மிலேச்சர்களுடைய அக்கிரமத்தை உரைத்து, அவர்கள் உள்ளத்திலே உரமூட்டி வலிமை ஊட்டி வீரமூட்டி குருவியை கழுகாக மாற்றினார், பருந்தாக மாற்றினார். அந்த அளவு சாதாரண மனிதர்களை, சாமானியர்களை வீரராக மாற்றி போர்ப்படை தயார் செய்து தொடர்ந்து தர்ம யுத்தம் நடத்தியவர் குரு கோவிந்த் சிங் ஆவார். தியாகம் என்று ஏன் சொன்னேன் என்றால், அவருக்கு நான்கு மகன்கள். அந்த நான்கு மகன்களிலே ஜொராவர் சிங்கும் ஃபதே சிங்கும் மதம் மாற மறுத்த காரணத்தினாலே உயிரோடு அவர்கள் சமாதி வைக்கப்பட்டார்கள். மற்ற இரு மகன்கள் அஜீத் சிங், ஜிஜார் சிங் என்ற இருவரும் போரிலே இறந்து போனார்கள். நான்கு மகன்கள் இறந்த போதும் கூட இவர் மனம் தளராமல் இந்து தர்மத்திற்காகவே பாடுபட்டவர் குரு கோவிந்த் சிங் ஆவார். இறுதியிலே போரிலே கிட்டத்தட்ட தன்னுடைய படைகளெல்லாம் சிதறி போக, சிதைந்து போக, இவரும் விழுந்து மடிகின்ற சமயத்திலே இப்போது உயிரை விடுவதை விட நான் பின்வாங்கி சற்று காலம் ஓய்வெடுத்த பின்னே மீண்டும் உள்ளத்திலே உறுதியை ஏற்று, உடலிலே உறுதியை ஏற்று, காயங்களை ஆற்றிய பின்னரே மீண்டும் படை திரட்டி நான் போரிட வருகிறேன் சொல்லி அவர் பஞ்சாபிலிருந்து நகர்ந்து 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 மராட்டிய மாநிலத்துக்கு வருகின்றார், மராட்டிய பகுதிக்கு வருகின்றார். என்றால் அங்கே இந்து சாம்ராஜ்யம் நடைபெற்ற இடமாக காரணத்தினாலே தனக்கு ஒருவேளை பாதுகாப்பு கிடைக்க வாய்ப்பு இருக்கிறது என நினைத்து அவர் இங்கே வருகின்றார். ஆனால் நாண்டட் என்கிற இடத்திலே அவுரங்கசீப் படை தளபதி ஒருவனால் அடையாளம் காணப்பட்டு குத்தி கொலை கொண்டானார் குரு கோவிந்த் சிங்.
என்ன வேதனையான விஷயம் என்று சொன்னால், இவர் தோல்வியுற்று படை சிதறிய போது கூட பொதுமக்கள் ஆதரவு அவருக்கு இல்லை. இவர் நாட்டு மக்களை இவருக்கு ஆதரவு தெரிவிக்கவில்லை. ஏனென்றால் அவுரங்கசீப்பினால் அச்சமுற்று மக்கள் விலகி நின்றார்கள். என்றாலும் உள்ளத்திலே எள்ளளவும் இவருக்கு வருத்தமோ வேதனையோ இல்லை. அவர்களை சபிக்கவில்லை. அங்கிருந்து நகர்ந்து வந்து விட்டார். முதுகிலே குத்தி இவனை கொலை கொண்ட போது கூட, உயிர் பிரிகின்ற வேளையில் கூட வாகே குரு வாகே குருன்னு சொல்லி தன்னுடைய மக்களை வாழ்த்தி இறந்தார் குரு கோவிந்த் சிங். இந்த குரு கோவிந்த் சிங்கனுடைய இந்த வாழ்க்கை வரலாறு என்பது ஐயன் திருவள்ளுவர் சொல்லுகின்ற ஒரு குறளுக்கு சிறந்த சான்றாக இருக்கிறது. அது என்ன என்று நாம் இப்போது பார்க்கலாம். இன்மையுள் இன்மை விருந்தோரல், வன்மையுள் வன்மை மடவார் பொறை. பதினாறாவது அதிகாரம் பொறையுடைமை என்ற அதிகாரத்திலே நூற்றி ஐம்பத்தி மூன்றாவது குறளாக ஐயன் திருவள்ளுவர் சொல்லுகின்றார். இன்மையுள் இன்மை விருந்தோம்பல், துன்பத்திலும் துன்பம். எந்த துன்பம்னா, இன்மைனா துன்பம், துன்பத்திலும் துன்பம் எது என்றால் விருந்தினர் வந்த பொழுது அவர்களுக்கு உணவு படைக்கக்கூட முடியாத அளவு இருக்கின்ற வறுமைதான் மிக கொடிய வறுமை என்று சொல்லுகின்றார். அதுபோல வன்மையுள் வன்மை, வன்மை என்றால் வலிமை, வலிமைக்கெல்லாம் வலிமை எது என்றால் மடவார், அறிவற்றவர்கள் செய்கின்ற துன்பம். மடவார் பொறை, அறிவற்றவர்கள் செய்கின்ற துன்பத்தை பொறுத்து கொள்வதுதான் வலிமையிலெல்லாம் வலிமை என்று திருவள்ளுவர் சொல்லுகின்றார். இங்கே பார்த்தீங்கன்னா, எந்த மக்களுக்காக இவர் பாடுபட்டாரோ, தர்மத்திற்காக குரு கோவிந்த் சிங் பாடுபட்டாரோ, உயிரையே கொடுத்தாரோ, தன் குடும்பத்தையே இழந்தாரோ, அதே மக்கள் அறிவற்றவர்களாய் இவரை உதாசீனப்படுத்திய போது கூட இவர் அதை பொறுத்து கொண்டு அவர்களை வாழ்த்தினார் என்பதை குரு கோவிந்த் சிங் வரலாறு நமக்கு சொல்லுகின்றது. அதைத்தான் திருவள்ளுவர் சொல்லுகின்றார். இப்படி குரு கோவிந்த் சிங் தியாகத்தை தான் சுவாமி விவேகானந்தர் மிகவும் மெச்சி நமக்கு அறிவுறுத்துகின்றார். சுவாமி விவேகானந்தர் வாசகங்களை நான் படிக்கிறேன், அதை கேளுங்கள். தர்மத்துக்காக ரத்தம் சிந்திய போதும், சொந்த பந்தங்களை தர்மத்துக்காக இழந்த போதும், வஞ்சிக்கப்பட்ட மக்களுக்காக பாடுபட்ட போதும், பின்னாளில் அதே மக்கள் கைவிட்ட போதும், எவர் மீதும் கண்டனம் தெரிவிக்காமல், தாய் நாட்டை திட்டாமல், எவ்வித முணுமுணுப்பு இன்றி உயிர் நீத்தார் குரு கோவிந்த சிம்மன்.
பாரதம் மீண்டும் ஒளி பெற வேண்டுமானால் நீங்களும் குரு கோவிந்த சிம்மனை போல் ஆகிட வேண்டும் என்று சுவாமி விவேகானந்தர் நமக்கு அறிவுறுத்துகின்றார். சுவாமிஜின்னு மேலும் சொல்லுகின்றார், உங்களுடைய நாட்டு மக்களிடம் ஆயிரம் குறைகளை காணலாம், ஆனால் அவர்களின் ஹிந்து இரத்தத்தை கவனியுங்கள். அதனாலேயே நீங்கள் வணங்க வேண்டிய முதல் தெய்வம் அவர்களே ஆவார்கள். அவர்கள் சபிக்கலாம், துன்புறுத்தலாம், என்றாலும் குரு கோவிந்த சிங்கை போல அன்பை அவர்கள் மீது பாய்ச்சுங்கள். அப்போதுதான் ஹிந்து என்று சொல்லிக்கொள்ள தகுதியானவர்கள் என்று சுவாமி விவேகானந்தர் நமக்கு நினைவூட்டுகின்றார். இன்றைக்கு பாரத நாட்டில் அப்படித்தான் பார்க்கின்றோம். ஜந்துக்களாய் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். மதத்தை குறை கூறுகின்றான், மதமாற்றம் செய்கின்றான், பண்டிகைகள் நடத்த முடியவில்லை, கோயிலை கொள்ளையடிக்கின்றார்கள், சொத்து சூறையாடப்படுகின்றது, சமுதாயம் சிதைவுறுகிறது. இதையெல்லாம் கண்டும் காணாமல் மக்கள் இருந்து கொண்டிருக்கின்றார்கள். ஹிந்துக்களுக்காக பாடுபடுகின்றவர்கள் தியாகத்தை மட்டும் செய்ய வேண்டிய நிலையிலே அவதூறாக பழி பெற்று மிகவும் கொடுமை அனுபவித்தாலும் கூட மீண்டும் இந்து சமுதாயம் பாடுபடுகின்றவர்கள் சமுதாயத்தை திட்டாமல், மக்களை திட்டாமல் தங்களை தியாகம் செய்து கொள்கின்றார்கள் என்பதைத்தான் விவேகானந்தர் வழியிலே இன்றைக்கு இந்து சமுதாய பணி செய்து வருகின்றார்கள். இந்த எண்ணிக்கை பெருக பெருக இந்து சமுதாயம் இழுத்து கொள்கின்ற வரை ஐயன் திருவள்ளுவர் சொல்லுகின்றபடி மடவார் பொறுத்தல் தலை. இப்படி இந்த ஜந்துக்களாகிய இந்துக்கள் ஹிந்துக்களையே பழித்த போது கூட, ஹிந்து மக்களையே பழித்த போது கூட நாமும் பொறுமையாக இருந்து தொடர்ந்து இந்த ஹிந்து சமுதாயம் வலிமை பெற பாடுபடுவோம் என்பதை திருவள்ளுவர் வழியில் சுவாமி விவேகானந்தர் அறிவுரை ஏற்று ஹிந்து சமுதாயத்தை மீண்டும் பலம் வாய்ந்ததாக மாற்றுவோம், அகண்ட பாரதத்தை உருவாக்குவோம். ஐயன் திருவள்ளுவர் திருவடி போற்றி. ஜெய்ஹிந்த்.